ரோபோ சங்கரோடைய மகள் இந்திரஜா அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக இருக்குது. அதாவது அந்த பதிவில் வந்துட்டு ரோபோ சங்கர் அவர்கள் ஒரு இன்டர்வியூ மாதிரி இருக்குது. அதில் வந்து சொல்லியிருப்பார், நான் அந்த குழந்தைய அவருடைய பேரை நான் வந்து பார்த்தோன்னே அவர் வாயால் ஏதோ ஒரு சவுண்டு கொடுத்தோன்னே அந்த குழந்தை வந்து அழகாக சிரிச்சிருக்கு. அதை வந்து ரொம்பவே அழகாக வந்து ஆசையாக வந்து பகிர்ந்திருப்பார் அந்த இன்டர்வியூவில். அந்த ஒரு கிளிப்பை போட்டுட்டு இப்போது ரோபோ சங்கருடைய பேரன் நட்சத்திரன் அவர்கள் வந்துட்டு தாத்தா அப்படின்றத வந்து சொல்கிற அந்த வார்த்தை, அந்த ஒரு வீடியோ கிளிப் ரொம்பவே எமோஷ்னல் ஆக்கிருச்சு. நட்சத்திரனுடைய முதல் வார்த்தையே தாத்தா அப்படின்னு தான் வந்து கூப்பிடுறாரு. ஸோ இந்த ஒரு சந்தோஷத்தை ரோபோ சங்கரால் வந்து கேட்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ரொம்பவே வருந்த செய்கிறாங்க. நம்ம ரோபோ சங்கர் அவர்கள் தவறி 25 நாட்கள் கழித்து இந்த நட்சத்திரன் வந்து தாத்தா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இந்திரஜா அவர்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்கக்குள்ள ரொம்பவே ரசிகர்களாக எல்லாருக்குமே வந்து ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கக்குள்ள கண்டிப்பாக ரோபோவுடைய ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். எல்லோருமே அவங்களுடைய லவ், அந்த ஒரு அஃபெக்ஷன் எல்லாத்தையுமே கருத்துக்கள் மூலியமாகவே தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு சின்ன குழந்தைக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.